வணக்கங்களே. மறைந்த தாயின் நினைவாக வைத்திருந்த தேர்வு அட்டையை உடைத்தது மட்டுமல்லாமல் அதை வைத்திருந்த மாணவனையும் 3 ஆசிரியர்கள் ஒன்றாக சேர்ந்து தாக்கிய சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது தேர்வு அறையில்? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது மயிலாடுதுறை அடுத்த சித்தர்காடு கிராமத்தை சேர்ந்தவர் தான் லட்சுமிகுமார். இவருடைய 15 வயது மகன்தான் உதயசாரதி. இவர் மூவலூர் ராமாமிர்தம் அரசு உயர்நிலைப் பள்ளியில 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு வராரு. இவருடைய தாயார் தான் தரணி. இவங்க 2015ஆம் ஆண்டு இறந்து போயிட்டாங்க. தாயார் இறப்பதற்கு முன்பு தன்னுடைய மகனுக்கு தேர்வு எழுதுவதற்காக ஒரு தேர்வு அட்டையை வாங்கி கொடுத்திருக்காங்க. இறந்து போன அம்மாவுடைய நினைவாக அந்த அட்டையை உதயசாரதி கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக, அதாவது 2015ஆம் ஆண்டு இறந்து போன தாய் கொடுத்த அந்த தேர்வு அட்டையை 9 ஆண்டுகளாக பாதுகாப்பாக வைத்து அந்த அட்டையை தான் அவர் தேர்வு எழுதுவதற்கு பயன்படுத்திட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த அட்டையில் அவர் ஒரு ஹார்ட்டின் படத்தை வரைஞ்சி அதில் தனக்கு பிடித்த ஒரு டூ வீலருடைய பெயரையும் எழுதி வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் காலையில மாணவரான உதயசாரதி தேர்வு எழுதியிருக்காரு. அப்போ அவருடைய நண்பரான குணசீலன் வந்து, நீ காலையில தேர்வு எழுதிட்ட, எனக்கு மதியம் தேர்வு, அதனால நான் தேர்வு அட்டையை கொண்டு வரல, உன்னுடைய அட்டையை கொடுத்தேன்னா நான் எழுதிட்டு திரும்ப வந்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் சரிடா அப்படின்னு சொல்லி நண்பன் கேட்குறானே அப்படின்னு சொல்லி குணசீலன் கிட்ட வந்து அந்த அட்டையை வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அவங்க வந்து தேர்வு எழுதிட்டு இருக்கும்போது, அதாவது குணசீலன் வந்து தேர்வு எழுதிருக்கும் போது அந்த தேர்வு அட்டையில ஹார்ட்டின் படம் போட்டதை பார்த்துருக்காங்க ஆசிரியான கலைவாணி. அப்போ அந்த பரீட்சை அட்டையை அவங்க வாங்கியிருக்காங்க. உடனே தன்னுடைய கணவரையும் வர வச்சிருக்காங்க. அவருடைய கணவரும் அதே பள்ளியில tamil ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வராரு. அவருடைய பெயர் வந்து வரதராஜன். அவர்கிட்ட வந்து இந்த அட்டையை கொடுத்திருக்காரு. அவர் இந்த தேர்வு அட்டையில வந்து ஹார்ட்டின் படத்தை பார்த்ததுமே அதை வந்து உடைச்சிட்டாரு. இதனால அதுக்கப்புறம் வந்து குணசீலன் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட வந்து நடந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு உதயசாரதி கிட்ட. இந்த மாதிரி ஆசிரியர் வந்து கலைவாணி ஆசிரியர் வந்து அந்த அதில் வந்து ஹார்ட்டின் படம் இருந்ததை உடனே அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டாங்க. அவர் வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்காம அட்டையை வந்து உடைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக தன்னுடைய தாயான இறந்து போன தாயுடைய தாயை நினைவாக வைத்திருந்த அந்த அட்டையை இந்த மாதிரி உடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு கடுமையான ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவர் நேராக போயிட்டு அந்த ஆசிரியையான பெண் ஆசிரியரான கலைவாணி கிட்ட போயிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. உடனே கலைவாணி தன்னுடைய மறுபடியும் தன்னுடைய tamil ஆசிரியரான தன்னுடைய கணவனை வந்து அழைச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கலைவாணியும் அவருடைய கணவனான வரதராஜனும் சேர்ந்து மாணவனை வந்து தாக்கியிருக்காங்க. அந்த சமயத்தில் தலைமை ஆசிரியரான மஞ்சுளா அங்கே வந்திருக்காங்க. வந்துட்டு இங்கே வச்சு அடிக்காதீங்க, கேமரா இருக்குது, அங்கே உள்ளே கொண்டு போய் அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது திரும்ப வந்து அவர் கேட்டிருக்காரு, அந்த மாணவன் வந்து கேட்டிருக்காங்க, எதுக்கு சார் என் அட்டையை வந்து உடைச்சிங்க, என்ன காரணத்துக்காக உடைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துக்கு உடற்கல்வி ஆசிரியரான அருண் பாபு வந்திருக்காங்க. இப்படி அந்த ஆசிரியர் பார்த்து இந்த மாணவன் வந்து எதுக்காக உடைச்சிங்க அப்படின்னு கேட்டதால அந்த tamil ஆசிரியரான வரதராஜன், தலைமை ஆசிரியரான மஞ்சுளா மற்றும் உடற்கல்வி ஆசிரியரான அருண்பாபு 3 பேருமே சேர்ந்து அந்த மாணவனான உதயசாரதியை கையாலையும் பெரம்பாலையும் அடிச்சிருக்காங்க. இதனால் காயமடைந்த அந்த மாணவன் தற்போது மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்திருக்காரு. அப்போது அடி வாங்கிட்டு இருக்கும்போது அந்த மாணவன் சொல்லியிருக்காங்க, எதுக்கு சார் அடிக்கிறீங்க, கேட்க ஆள் நினச்சிட்டு இருக்கீங்களா, நான் என்னோட மாமாவை நான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே ஓ நீ வந்து அடியாட்களை கூட்டிகிட்டு வர போறியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மாணவன் வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்க பெரியம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்தாங்க நீங்கள் டிசியை வாங்கிட்டே போயிருங்க, இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுடைய ஸ்கூலுக்கு இருக்கக்கூடாது, ரொம்ப டிஸ்ஒபீடியண்டாக இருக்கான், ஒழுக்கம் இல்லாமல் இருக்கான், அதனால் நீங்கள் இந்த டிசியை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க பெரியம்மா, இல்லை மேடம் நான் உனக்கு புத்திமதி சொல்கிறேன், நீங்கள் எதுவும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட பேசிட்டு அந்த மாணவனை வந்து கூட்டிகிட்டு போய் மயிலாடுதுறை மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அந்த சம்பவம் குறித்து குத்தாலம் காவல்துறையில் வந்து வழக்கு பதிவும் செஞ்சுருக்காங்க. குத்தாலம் காவல்துறையினர் வந்து உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி புகாரும் அளிச்சிருக்காங்க. இதையடுத்து புகாரின் பேரில் காவல்துறை வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. மாணவனை அடித்தது தொடர்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அட்டையை யார் உடைச்சது என்ற ஆத்திரத்தில் அந்த மாணவன் சொல்ல முடியாத வார்த்தைகளை வந்து அந்த பெண் ஆசிரியரை கலைவாணியை பற்றி கூறியதாகவும், இதனால் ஏற்பட்ட இந்த பிரச்சனை தான் இரு தரப்பினரும் இந்த மாதிரி மோதி கொண்டதாகவும், தற்போது அது பேசி சமரசம் செய்து விட்டதாகவும் தலைமை ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி அவருடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.